என்னங்க என்னாச்சு? எதுக்கு முகத்தை எப்படி வச்சிருக்கீங்க சோகமா?
ஆ ஒண்ணும் இல்ல.
ஒன்னே இல்லைன்னு சொல்லும் போதே தெரியுது ஏதோ ஒண்ணு இருக்குன்னு. தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்றீங்களா?
என்னத்த சொல்ல, அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டேனே. அப்புறம் என்ன என்ன என்னன்னு சொல்லி நோண்டி நோண்டி கேட்டு கிடக்குவா.
என்னமோ சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. உங்க அம்மாட்ட பேச மாட்டேங்கிறீங்களே ஏன்? அவங்க தான் நம்ம வீட்டுல இருக்காவளா? என்னம்மா எப்படி இருக்கீங்க ஒரு வார்த்தை பேசுறதுக்கு என்ன ஆயிட்டு போகுது?
நீ ஏன் சின்ன பொண்ணு இது பேசுற? எல்லாம் தெரிஞ்சு நீ ஏன் இது பேசுற? எங்க அம்மா பேசுனது பண்ணதெல்லாம் மறந்து போச்சா?
மறக்கலங்க, அதை பத்தி நான் நினைக்கல அப்படியா. இந்த பாருங்க, அவங்க ஏதோ வயசு கோளாறுல வாய்க்கு வந்தபடியில பேசிவிட்டாவோ இப்படி தப்பு பண்ணிட்டாவோ, மறக்கிறதோ மன்னிக்கிறதோ மனசு குணம் தானே. அவங்க மறுபடியும் மனசு திருந்தாங்களோன்னு எனக்கு தோணுச்சு பாத்துங்க. அதனாலதான் அவங்களுக்காக குழந்தைய கொடுத்தேன். தயவு செஞ்சு நீங்களும் நம்புங்க, கண்டிப்பா அவங்க திருந்திருப்பாவோ. ஆரம்பத்துல என்னைய பிடிக்காம இருக்கலாம், அதுக்காண்டி அப்படியே இருக்க முடியுமா? அடிச்சாலும் பிடிச்சாலும் நான் தான் இப்ப அவங்க மருமகன் ஆகி போச்சுல்ல. ஆ குழந்தை முகத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு இருக்கிற கோவம் குறைஞ்சு போயிருக்கும். அதனாலதான் அவங்களும் மந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாவோ நானும் மன்னிச்சுக்கிட்டேன். விடுங்க, நீங்களும் மன்னிச்சு அவங்க கிட்ட பேசுங்க. நீங்க பேசாம இருக்கிறது அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்ல. வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் பேசும்போது நீங்க மட்டும் பேசாம மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டா அப்புறம் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல. ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க அம்மா தானே. ஆ விடுங்க.
ஆமாம்டி, ஆரம்பத்துல இப்படிதான் சொல்வீங்க, அப்புறம் சமாதானம் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல ஒன்னா இருந்தோம்னு வச்சுக்க, நாளைக்கு உங்களுக்குள்ள ஏதாவது சண்டை வந்தா சந்தியில நான் தான் வந்து நிக்கணும்.
அப்படி இல்லை ஒண்ணும் இருக்காதுங்க. எனக்கு என்னமே இந்த முறை முழு நம்பிக்கை இருக்கு. அவங்க முழுசா மனசு மாட்டாங்கன்னு தோணுது. நீங்களும் ஒரு மகனை அவங்கள மன்னிச்சு மறுபடியும் அம்மாவை ஏத்துக்கிடுங்க. எல்லாரும் பழையபடி இருந்து சந்தோஷமா வாழ்வா.
என்னமோ சொல்ற, பாப்போம். என்னமா ராணி, மாப்பிள்ளை ஊருக்கு போனதுக்கு அப்புறம் போன் போட்டு பேசினாரே இல்லையா அவனுக்கு?
ஆ பண்ணாருப்பா,
இப்ப அவ தங்கச்சி புருஷனுக்கு எப்படி இருக்காமா?
நல்லாத்தே இருக்காரா. முன்ன விட இப்ப கொஞ்சம் உடம்பு தேறி தான் வந்துட்டு கிடக்காரா, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாரு.
பாவம் அந்த பையன் நல்ல பையன் தானே. ஆ நல்ல தங்கமான குழந்தையான். ஒரு ரெண்டு முறை பார்த்துருக்கேன், பேசிருக்கேன். அவன் பேசுற பேச்சிலே தெரியுது நல்ல குணம் படிச்ச பையன்னு. ஆனா பாரு, ஆண்டவன் எப்படி அவனுக்கு போய் இப்படி ஒரு ஆக்சிடென்ட் கொடுத்துருக்கான்னு. ஒரு குழந்தை இருக்கு தானே.
ஆமாப்பா, கவினை விட பெரிய வயசு பொண்ணுதியா.
நல்ல வேலை, கடவுள் எப்படியோ செத்து போய்க்க வச்சிருக்கான் அந்த பிள்ளைய.
எம்மாடி ராணி பூமாரி, இல்லங்க பல பல சோள போட்டு கொண்டாந்துருக்கேன், சாப்பிடுங்க. நல்ல மரமா இருக்கே நம்ம தோட்டத்துக்கு ஐயா, சாப்பிட நல்லா இனிப்பா இருக்கும் டீ. ஆயா, இந்த பழ வீட்டுல நீங்க ஒரு அல்வா பண்ணுவீங்களா, அது அருமையா இருக்கு, எனக்கு அது பண்ணி கொடுக்குறீங்களா? அல்வா தானே, அதுக்கு என்ன பண்ணிட்டா போச்சு. சரி சரி, பாதி பழம் அறியாம உள்ள வச்சிருக்கேன், நான் அதுல அல்வா பண்ணுதேன். இதுல ஆளுக்கு ஒரு பழம் எடுத்து சாப்பிடுங்க, தேனாட்டி இனிக்கும் பாருங்க. எப்ப இந்தாங்க போய் எடுத்துக்கிடுங்க.
நீங்க சாப்பிடுங்கம்மா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
கேட்டி உனக்கு வேணுமா? எனக்கு அல்வா தான் வேணும்.
சரி விடுமா, அவங்க ஆயா அல்வா செஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டா நீ சாப்பிடு. பாவம் மாப்பிள்ளை இருக்கும்போது கொண்டாந்து கொடுத்தா கூட அந்த மனுஷன் சாப்பிட்டுருப்பாரு. ஆனா அப்ப பழுக்கல காலாட்டு கலந்துச்சு, இப்பதான் பழுத்து இருந்துச்சு.
ஆமாப்பா, அவருக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்குமே, அவர் தான் அங்க இருக்காரு. சரி பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க. வேற ஏதாவது காய் இருந்தா எடுத்து வைக்க, நாங்க ஊருக்கு போகக்குள்ள எடுத்துட்டு போறோம்.
சரிம்மா.
நல்ல வேலைப்பா, நீங்க என்னமா அவர்கிட்ட பேசி சமாதானம் பண்ணி அவருக்கு ஊருக்கு அனுப்பிச்சுட்டீங்க. இல்லாட்டி அவர் கண்டிப்பா பூமாரியோட ஸ்கூல்ல இருந்து டிசி வாங்கிட்டு வந்து இங்கே எங்காவது ஒரு ஸ்கூல்ல சேர்த்து விடலான்னு ஒரு ஐடியால தான் இருந்தாரு. ஆனா அதுக்குள்ளார நீங்க பேசணும்னே மனசு மாதிரி ஊருக்கு போயிட்டாரு. எம்மா, அப்ப அப்பா என்னைய எங்கே ஸ்கூல் சேர்க்க போறாரா? தாத்தா பாட்டி கூட நான் இருக்க போறேனாமா? ஜாலிதான். ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிட்டு வந்துருவேன், அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ரொம்ப வருத்தப்படாத, இன்னும் ஒரு வாரத்துல நம்ம ஊருக்கு தான் போக போறோம்.
எனக்கு தெரியுமா ராணி, மாப்பிள்ளை எப்பவுமே ஊர்ல இருந்து வந்தா ஒரு நாள் தான் இருப்பாரு, மறுநாளே கிளம்பி போயிட்டு வரல. ஆனா இங்க வந்த மனுஷன் ஒரு வாரமா கடந்தாரா, எனக்கு அப்பவே உறுத்துக்குச்சு. அந்த அம்மா வேற போன போட்டு பேசிட்டே இருந்துச்சு. ஏதோ ஒரு பிரச்சனை போலாதான் மாப்பிள்ளை கோச்சிட்டு இங்க வந்திருக்காருன்னு நினைச்சேன். மாப்பிள்ளை எப்பவுமே இப்படி எல்லாம் கோச்சிட்டு வரமாட்டாரு. அப்படியும் மீறி அவர் கோவமா இருக்காருன்னா அப்ப ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்களுக்குள்ள பேசி சரி பண்ணட்டும்னு மாப்பிள்ளையே ஊருக்கு போய் சொன்னேன்.
சரிதான்பா, நாங்க எந்த தப்பு பண்ணல. அப்படி இருக்கல நாங்க எதுக்கு சொந்த வீட்டு விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு வரணும்? அதனால தான் நானும் அவரை அனுப்பிச்சு விட்டேன்.
மறிக்குழந்து மறிக்குழந்து,
என்ன சொல்லுங்க?
அது உன்கிட்ட பேசுறதுக்கு ஒரு மாதிரியா தயக்கமாத்தே இருக்கு, மனசுக்குள்ள பீதியாவும் இருக்கு. இருந்தாலும் பேதியா ஆனாலும் இன்னைக்கு உன்கிட்ட பேசணும்னு தான் வந்திருக்கீங்க. உனக்கு என் மேல எந்த கோவமோ வருத்தமோ இல்லதானே? இப்ப நீ என்ன மன்னிச்சிட்டல?
இந்த பாருங்க, உங்க வீட்டுக்கு வந்ததுனால உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. அதெல்லாம் நிறையவே இருக்கு.
அந்த அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லு பாப்போம். இவ்வளவு நாளா ஏதோ மண்டையில முடியலாதனாலதான் நீ வந்து கோச்சுக்கிட்டு உங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதை இப்ப முடி வந்துருச்சுல, அப்புறம் என்ன பிரச்சனை மதி முடியும்?
இந்த முடி ஒண்ணா தானா முளைச்சு வரலையே, ஒட்டதானே வச்சிருக்கீங்க. எனக்கு அந்த அளவு ஃபேனை ஓட விட்டா உடனே பறந்துட்டு போய் வீழ்றாதே. அப்ப அதை பார்த்து ஒரு பத்து பேர் சிரிப்பாவ, என் மானம் பஞ்சா பறக்க போகுது, அப்படிதானே?
அப்படிலாம் இல்ல மறி குழந்தை, இது அவ்வளவு சீக்கிரத்துல காத்துலலாம் காலையில முடி கிடையாது, அப்படியே ஒட்ட வச்ச மாதிரி தான் இருக்கும் பாத்தியா. ரொம்ப நாளைக்கு எதுவுமே ஆகாது, நம்ம குளிச்சா கூட அது விழாது. நான் எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டேன். உனக்கு இம்புட்டு நாளைக்கு எனக்கு முடியல, அதனால நான் போய் சொன்னதுனால தான் உனக்கு மனசு ஒத்துக்காம இருந்துச்சு. இப்பதான் எல்லாம் சரியா போச்சு இல்ல? எதுக்கு மறுபடியும் கோவம் பண்ணிட்டு கிடக்க? இனி மட்டும் நம்ம சந்தோஷமா வாழலாம்ல.
எல்லாரும் சேர்ந்து போ வாழு வாழுன்னு சொல்ல நினைக்கியா? எனக்கு வேற வழியே இல்லாம நான் இங்க வந்திருக்கேன். சும்மா என்னைய கட்டாயப்படுத்தாதீங்க, கிளம்புங்க இங்க இருந்து.
இதுக்கு மேல நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணா உனக்கு பிடிக்கும் எனக்கு எதுவுமே தெரியல. இவ்வளவு நாளா மண்டையில முடியல, அதனால அதை ஒரு கோவமா வச்சுக்கிட்டு பேசிட்டு இருந்தேன். இப்போ நான் தான் முடிய கொண்டு வந்துட்டுல, மறுபடியும் இப்படி கோவமா பேசினா என்ன அர்த்தம்?
எனக்கு உங்களை பிடிக்கலன்னு அர்த்தம்.
சரி, பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு புருஷனா ஏத்துக்கனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாவது என்னைய ஏத்துக்கலாம்ல. ஒரே வீட்டுல இருந்துகிட்டு ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி கொடுத்து பேசாம இருந்தா அது நல்லாவா இருக்கு? அம்மாக்கா அப்பாவுக்கும் பெரிய வருத்தமால இருக்கு. அவங்க பார்க்கும் போதெல்லாம் கேக்குறாங்க என்னாச்சு என்னாச்சுன்னு. நான் என்ன பதில் சொல்றது சொல்லு? அவங்க முன்னாடி எதுவும் தெரியாத மாதிரியே இருக்குதா இருக்கு. இதுக்கு மேல வா விருப்பம், இதுக்கு மேல நான் என்னத்த சொல்ல?
நான் என்ன சொல்ல, நான் ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கே தெரியல. இவ்வளவு நடந்தோம் இந்த கல்யாணத்தை மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியல. உலகா, எப்ப உலகா இல்லப்பா, எப்ப உலகா?
என்ன சொல்லுங்க?
காலகத்துல எங்கப்பா இவ்வளவு சீக்கிரமா இங்கே கிளம்பி போற மாதிரி கிடக்கு?
கொஞ்சம் வேலையா வெளியே போறேன். ஏன் ஏதாச்சும் வாங்கிட்டு வரணுமோ?
இல்ல இல்ல, அதுல ஒண்ணும் இல்லப்பா, வீட்டுல இருக்குது எல்லாம். அது வந்து
என்னன்னு சொல்லுங்க.
எப்பா உலகா, ராத்திரி ராத்திரில இருந்து சாப்பிடாமலே படுத்து கிடக்கா பத்திக்க.
அதுக்கு நான் போய் சாப்பிடணுமா? தாயும் பிள்ளையும் ஒன்னா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற தானே. அந்த மாதிரி அவளுக்கு பசி எடுத்தா அவளே போட்டு திம்பா. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
அதுக்கு இல்லப்பா, நேற்று மளிகை ஜாமான் வாங்கணும்ல, அதுல பாதி அவளா வாங்கி வச்சிருக்கா பாத்திக்க. அது என்னன்னு எனக்கு கூட தேர் பேரும் தெரியாது. ஆனா அவ தான் அதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி வாங்கி வச்சிருக்கா. மாப்பிளைக்கு குடுக்கறதுக்காண்டி வாங்கி வச்சிருப்பாளாக்கும். நீ வேண்டான்னு மறுத்ததுனால சோகத்துல ராத்திரி சோறே தின்னாம உட்காந்துருக்காப்பா. நீ போய் கொஞ்சம் சமாதானப்படுத்தினா சாப்பிடுவா. கொஞ்சம் அவகிட்ட பேசப்பா முகம் கொடுத்து. எனக்கு இருந்தாலும் உன் கூட பிறந்த பொறுப்பு இல்லையா?
இந்த பாருங்க, வெளியே போகும்போது வெறுப்பேத்தி கிடக்காதீங்க. சும்மா சொல்லிவிட்டேன். அவளுக்கு வேணும்னா அவ எடுத்து போட்டு சாப்பிட்டோம். அவளுக்கு வேணுன்றதை வாங்கிக்கிட்டோம், நான் வேணும்னு சொல்லல. ஆனா அதுக்காக என்னால பணம் எல்லாம் கொடுக்க முடியாது. பணம் பத்தாம நானே அக்கம் பக்கத்துல கடன் வாங்கிட்டு கிடக்கேன். அவளுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? கிலோ கணக்குல வாங்கி போடதான் தெரியும். ஆனா அது வாங்குறதுக்கு பணம் எங்கிருந்து வரும்னு தெரியுமா அவளுக்கு? நான் நினைச்சா இப்ப இந்த நிமிஷமே அவங்கள வீட்டை விட்டு அனுப்ப முடியும். ஆனா நான் அனுப்பாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் மாப்பிளத்தியா படுத்து படிக்க உடம்பு முடியாம கிடக்காரு அந்த மனுஷன். அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் பேசாம அமைதியா இருக்கேன். இல்லாட்டி எப்பயோ அவங்கள இங்கிருந்து அனுப்பியிருப்பேன். ரெண்டாம் கட்டமா அவங்கள அனுப்ப வேணாம்னு தான் வாயை மூடிட்டு அமைதியா இருக்கேன். ஆஸ்பத்திரியில இருந்து வரும்போது நான் என்ன சொல்லுவேன் உங்ககிட்ட, அவங்கள அவங்க வீட்டுக்கே அனுப்பிவிடுவோம், அப்பப்ப நம்ம வந்து பாத்துக்கலாம், முடிஞ்சா அஞ்சாயிரம் பத்தாயிரம் நான் முடிஞ்ச அளவுக்கு காசு கொடுத்துக்கலாம்னு சொன்னேன். ஆனா நீங்க வேண்டவே வேணாம், முடியவே முடியாதுன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தே தீர்வுன்னு சொல்லிட்டீங்க. கடைசியில வீட்டுல யாரும் நிம்மதியா இருக்க முடியல. கஷ்டப்பட்டு கடன் உடனே வாங்கி கழுத்துல இருக்கிற நகையெல்லாம் வித்து அவ புருஷனை காப்பாத்தினா கடைசியில நீ எனக்கு என்ன பண்ணனு என்னைய பார்த்து கேக்குறா. எனக்கு கோவம் வராதா? போ,
வாஸ்தவம் தாண்டா, வாய்க்கு வந்து அவ பேசிட்டாதே அன்னைக்கு. என்ன பண்றது, ஆள் வளர்ந்துருக்க அளவுக்கு வாய் வளர்ந்துருக்கிற அளவுக்கு அவளுக்கு அறிவு வளரலையே.
உங்க பொண்ணு தானே, அதான் உங்களை மாதிரி இருக்கா.
உலகா சொன்ன கேளு, உன் நீ வச்சிருக்கிறது ஒரே ஒரு தங்க, உனக்கு அவளை விட்ட யாரும் இருக்காது இல்ல பாத்துக்க.
எனக்கு யாரும் இல்லைனாலும் எனக்கு ஒரு அவசியமும் இல்லை, பிரச்சனையும் இல்லை, நிம்மதியா தான் இருப்பேன்.
அண்ணன் தம்பி உறவு அவளுக்கு முக்கியம் இல்லாம இருக்கலாம், ஆனா நீ அவளோட வயசுல மூத்தவ இல்லையா, உனக்கு முக்கியமா இருக்கும்ல. நீ போய் ரெண்டு வார்த்தை பேசினேன்னா அவளும் சமாதானம் ஆவாள. சாப்பிடாமலே கிடந்தானே அப்புறம் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது சொல்லு. மாப்பிளைக்கு பக்கத்துல அவளுக்கு ஒரு பெட் ரெடி பண்ணி படுக்க போட்டு வேண்டியா.
இந்த பாருங்கம்மா, அவளுக்கு வேணும்னா அவளே எடுத்து போட்டு சாப்பிடுவா. விரதம் இருக்கிற ஆள்லாம் அவ கிடையாது. சும்மா வெறுப்பேத்திட்டு கிடக்காதீங்க. வெளியே போகும்போது தான் நைய நைய ஏதாவது ஒண்ணு பேச வேண்டியது.
என்ன இவன் இப்படி பேசிட்டு போறானே, நான் என்ன செய்ய? அவ வேற ராத்திரில இருந்து சாப்பிடாமலே கிடக்காளே. ஐயோ, நான் என்ன செய்யறது? நான் போய் சமாதானப்படுத்துறாலும் கண்டிப்பா சாப்பிட மாட்டாளே. என்னவோ என் மவன் எப்படி எல்லாம் இருந்தா இன்னைக்கு எப்படியா பேசுதா, எப்படியோ மாறிட்டானே. இவ வேற சாப்பிடாம கிடக்கல, என்ன செய்யறது? கேட்டி ராதா, என்ன பண்ணிட்டு இருக்க அடுப்படியில உட்காந்துக்கிட்டே? பாத்து தெரியல, சோறு தின்னுட்டு கிடக்கேன். காலை காலத்துல எந்திரிச்சு பல்லு கூட விளக்கல என்னன்னு தெரியல, பழுது எடுத்து போட்டுக்கிட்டு இப்படி உட்காந்து சாப்பிட்டு கிடக்குவா. ராத்திரி சாப்பிட சொன்னதுக்கு வேண்டாம் கீண்டான்னு சொல்லி முறை படிச்சுட்டு இப்போ என்ன டீ காலை காலத்துல பல்லு கூட விளக்காம மூஞ்சியும் கழுவாம பழைய சோறு எடுத்து போட்டு தின்னுட்டு கிடக்க. ம், பசித்தா எடுத்து போட்டு சாப்பிட தான் செய்வா. சாப்பிடாம இருந்து நான் என்ன சாப்பிடணுமா? அப்படி எனக்கு எந்த தலையெழுத்தும் கிடையாது. அது சரி, உன் அண்ணன் கட்டதுன்னு சொல்லியிருக்கான், அவளை அது சாப்பிடாம இருக்கிறதா, அது போய் சமாதானப்படுத்தலாம் என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு போனா பாரு, அது சரியா தானே இருக்கு. நானும் கேட்டு தான் கிடந்தேன். ஒரு துங்குண்டு பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு வாங்கினதுக்கு நான் வேற அவன் வேறன்னு சொல்லி பிரிச்சு பேசிட்டு போறாருல. ராத்திரி எனக்கு இருந்த கோவத்துக்கு பிள்ளைகளை தூக்கிட்டு நான் பாட்டுக்கு எங்கேயாச்சும் புறப்பட்டு போயிருப்பேன். போன போதும் தான் அமைதியா இருந்தேன். போயிட்டாலும் புருஷன் வீட்டுல சண்டை வந்தா புளிய தூக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு தான் போவாவ. ஆனா ஆத்தா வீட்லயே சண்டை வந்தா புளிய தூக்கிட்டு எங்கிட்டு போவாங்களாம் சொல்லுங்க பாப்பா. இம்பட்டு நேரம் உன் பிள்ளைகிட்ட நீ பேசிட்டு கிடந்து நானும் கேட்டு தான் கிடந்தேன். சாப்பிடாம கிடக்காடா சாவு கிடக்காடான்னு சொன்னதுக்கு செத்தா சாப்பிட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னு சொல்லிட்டு தானே போறாரு அந்த மனுஷன். எனக்கு இருக்கிற கோவத்துக்கு கோச்சுக்கிட்டு போக முடியாது, அதான் சோத்தை போட்டு கொட்டிட்டு கிடக்கேன். இல்ல நான் தெரியாம கேட்கேன், ராத்திரி சோறு வச்சல ஏதாவது குழம்பு ஏதாவது ஆக்கி வைக்க வேண்டியதானே. போய் போய் ரசத்தை வச்சுட்டு அப்பளத்தையும் ஊறுகாய் வச்சிருக்கேன், கொஞ்சம் கூட உனக்கு அருவே இல்லம்மா. அப்புறம் காலங்காத்தால ரசத்தை ஊத்தி குடியில தொண்டையில சிக்கிக்கிட்டு விக்கெட் கிடக்கு. உனக்கெல்லாம் ரசம் வைக்க கூடாது, விஷம் தாண்டி வைக்கணும். உன் அண்ணன் முன்னாடி சாப்பிடாத மாதிரி வெறப்பா இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டியது, அவன் வீட்டை விட்டு போனதோடனே தட்டு நிறைய சோத்து போட்டு எடுத்து திங்க வேண்டியது, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஏன் சொல்ல மாட்டேன்? பசி வந்தா நீ நீயா இருக்க மாட்டேன். செல்ல என் தலை ஏத்து. என் தங்க வயிறு பட்டுக்குட்டி ஆயா பாருங்க. நீங்க ஆயாவோட தங்கமா. ஆயா கூட ஊருக்கு வரீங்களா? ஆயா வீட்டுல தனியா தான் இருக்கேன். நீங்க வந்தீங்கன்னா ஆயா உங்களை குளிப்பாட்டுவேன், ட்ரெஸ் போடுவேன், உங்களுக்கு சாப்பாடு விடுவேன், விளையாட்டு காட்டுவேன், எல்லாமே பண்ணுவேன். உங்களுக்கு போர் அடிக்காத மாதிரி நான் பாத்துக்குவேன். ஆயா கூட வரீங்களா? பரவாயில்லையே, என் பேரன் என் குரலுக்கு ஏத்த மாதிரி பேசுதானப்பா. சீக்கிரமா பேசிடுவா போல இருக்கே.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
இல்ல சின்ன பொண்ணு, எங்க அம்மா பையன் குழந்தை தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் பேசிட்டு கிடக்காவோ. அவங்க முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பத்தியா? அவங்க பேசுறத பார்த்தோன்னே இந்த குட்டி பையனும் அவங்க கூட சேர்ந்து பேசிட்டு கிடக்கான். அதான் தூரமா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
அவங்க ரெண்டு பேரும் பேசுறது இருக்கட்டும், முதல்ல நீ போய் உங்க அம்மாட்ட பேசுங்க. பாவம் அந்த மனுஷன் முகமே சரியில்லாம கிடக்கு. நீங்க பேசினது ஏன் அவங்களுக்கு இன்னும் நல்ல சந்தோஷமா இருக்கும். போக.
ஆ போறேன். ஆமா
சின்ராசு, நீ எப்ப என்னைய கூப்பிட்ட?
ஆமாம்மா, நான் தான் கூப்பிட்டேன்.
சின்ராசு,
அழுவாதீங்கம்மா, சின்ன பொண்ணு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா. ஏதோ போதாத காலம் நான் வேற கொஞ்சம் கோவமா பேசிட்டேன், என்னைய மன்னிச்சிடுங்கம்மா.
நீ எப்ப என்கிட்ட மன்னிப்பு கேட்க? நான் இப்படி பார்த்தா நான் தான் உங்க எல்லார்கிட்டயும் காலைல ஊத்து மன்னிப்பு கேட்கணும். அந்த அளவுக்கு உங்களெல்லாம் கதற வச்சிருக்கோம்ல. நான் பண்ண பாவத்துக்கு எனக்கு எந்த ஜென்மத்திலுமே புண்ணியமே கிடைக்காது போல இருக்கே.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா. இனிமேட்டாச்சும் நம்ம எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்வோம். நடந்ததெல்லாம் மறந்துடுவோம். நானும் மறந்துட்டேன், நீங்களும் மறந்துடுங்கம்மா.
சரிப்பா, இந்த ஒரு மாற்றத்துக்காக தானே என் மனசை நான் மாத்திக்கிட்டு வந்திருக்கேன். நான் முன்ன மாதிரிலாம் இல்லப்பா, இப்ப நான் திருந்திட்டு பாத்தீங்க. இனிமேட்டு உங்க லைஃப்ல நான் குறுக்கவே வரமாட்டேன். நீங்க கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். அப்பப்ப பேர பிள்ளைய மட்டும் கொடுத்துருக்கேன், நான் பாத்துக்கிறேன். கொஞ்சம் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் நானே தூக்கிட்டு போய் கூட வச்சுக்கிறேன். நீ வேலைக்கு போவோம், பஞ்சாதியும் வேலைக்கு போட்டோம். ரெண்டு பேரும் வேலைக்கு போய் குடும்பத்தை நல்லபடியா மேல வசதி கொண்டு வாங்க. வீட்டுல நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் குழந்தைய வளர்த்துக்கிட்டேன்.
ஏம்மா அப்படிலாம் உங்களுக்கு எதுவும் ஆகாதும்மா. அதை இப்ப எல்லாம் முடிஞ்சிச்சுல, அழுவாதீங்க. ராத்திரி புள்ளா உன் அம்மா காரி என் பிள்ளை என்கிட்ட பேசவே இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு கிடந்தாப்பா. நீ பேசுனதுக்கு அப்புறம் இப்ப அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமாங்க, இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கல. என் புள்ளி என் கிட்ட கிடைச்சிட்டா, என் பேர குழந்தை என் மருமகன் எல்லாருமே கிடைச்சிட்டாவோ. இப்ப மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. நான் இவ்வளவு நாளா பண்ண முட்டாள்தனத்தை நினைக்கும் போது எனக்கே அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. குடும்பத்தை நல்லபடியா கொண்டு போறது நம்ம கையில தான் இருக்கு. அதை நாம புரிஞ்சுக்காம அவசரப்பட்டு வாய்க்கு வந்து இப்படிலாம் பேசிட்டேன். எல்லாரும் எப்படி மடிச்சிருக்க.
அத்தை அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இன்னும் எதுக்காக அதே நினைச்சு அழுதுட்டு கிடக்கீங்க? விடுங்க, அதான் நாங்க எல்லாரும் மறந்துட்டோம்ல.
உங்களை போல பெரிய மனுஷன் யாருக்கு வரும்? அடடே, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? ஒண்ணு கூட்டிட்டீங்களா குடும்பமா? இப்பதான் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. சரி சரி, சாப்பாடு டிஃபன் செஞ்சாச்சு, வாங்க எல்லாரும் சாப்பிடுவீங்க. அதான் கூப்பிடலான்னு வந்தேன்.
நேரம் போனதே தெரியல. ஆ சரி, நம்ம நாங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் அனலட்சுமி அப்படியே ஊருக்கு போறோம்.
என்னது ஊருக்கு போறீங்களா? ஏன் ஏன் அத்தை அங்கிள் நீங்களும் இங்கே இருக்க? அதே எப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்ல.
இல்ல மருமவளே, குழந்தைய பார்க்கணும் தான் மனசு துடிச்சா துடித்து கிடந்தது, அதே பார்க்கலான்னு வந்தேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை பத்திக்க. அங்கே உன் மாமனார் ஒரு இடத்துல வேலைக்கு போறாருல, ரொம்ப நாளைக்கு லீவ் போட்டுலாம் இங்கே இருக்க முடியாது. இந்த மனுஷன் வேலைக்கு போனாருன்னா நான் வீட்டில் இருக்கிற வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டோட கிடப்பேன். அதனால நீங்க இங்கே இருக்க பார்த்து பத்திரமா, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். குழந்தைக்கு ரெண்டு மாசம் முடிஞ்சிருக்கு, மூணாவது மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல நாளா பார்த்து என் பேர பிள்ளைய என் மருமகளையும் நாங்கள் கூட்டிட்டு போறோம். சம்மந்தியம்மா உங்களுக்கு சரிதானே? உங்க குடும்பத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு யார்கிட்ட சம்மந்தம் கேட்கறீங்களே? ஏன்னா நீங்களும் தானே எங்க கூட வர போறீங்க. நீங்க மட்டும் இந்த ஊர்ல ஒத்தியில இந்த வீட்டுல இருந்துகிட்டு என்ன செய்ய போறீங்க? அங்க வந்தீங்கன்னா உங்க பேத்தியும் உங்க பேர பிள்ளைன்னு எல்லாரும் கூட இருந்தா சந்தோஷமா இருக்கும்ல.
ஐயோ சம்மந்தி அம்மா, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது பாத்துங்க. ஒண்டி கட்டியா இருந்தாலும் ஓட்டு விடா இருந்தாலும் என் வீடு தான் எனக்கு ராஜ்யம் பாத்துங்க. அங்கெல்லாம் வந்து இருக்கிறது சரிப்பட்டு வராது. எது ஏன் பேத்தி அப்ப கொஞ்சம் மாசமா கிடந்தாலே அதனால அங்க கொஞ்சம் அப்ப வந்து இருந்தேன். அதுக்குன்னு அங்கனே இருக்கிறதுக்கு ஆகாதுல்ல.
ஆச்சியே நாங்க எத்தனையோ முறை கூப்பிட்டுருக்கோம். அப்பெல்லாம் அவங்க சம்மதம்னு சொல்லாதவங்க இப்ப மட்டும் சொல்லுவா போறாங்க.
நீங்க உங்க மருமகளை கூட்டிட்டு போவா, குழந்தைய பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நான் வந்து பார்த்துட்டு வரேன். வந்து கூட ஒரு பத்து நாள் போல இருந்துட்டு வரேன். மத்தபடி அங்கனே இருக்கிறதுக்குலாம் எனக்கு செட் ஆகாது சம்மந்தி.
சரி, உங்க விருப்பம், இதுக்கு மேல நாங்க என்னது சொல்ல?
சரி, எல்லாரும் வாங்க சாப்பாடு எடுத்து வைக்க.
என்னம்மா மருமவளே, நம்ம வீட்டுக்கு வரதுக்கு உனக்கு சம்மதம் தானே?
நான் வாழ வந்த வீடு, அங்க வந்து வாழ மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் வந்துடலாம், இன்னும் ஒரு மாசம் போகட்டும்.
சரி வாங்க, எல்லாரும் சாப்பிட போவோம்.
அத்தை குழந்தைய கொடுங்க, அவன் நேரத்தோட எழுந்துடல, பால் கொடுத்து அவன் கண்டிப்பா தூங்கிடுவான். அவனை தூங்க வச்சுட்டு வாரேன், நீங்களா போய் சாப்பிடுங்க.
சரிம்மா, இந்தா. எப்பா பாப்பா போய் சாப்பிடுவோம்.